இது இது வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன் மக்களே. இது வந்துட்டு வெள்ளை இருக்குது. இது வந்துட்டு அதாவது மகிழம்பூ வந்து மாலையாக கோர்த்து வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு, செம்பருத்தி இதெல்லாம் வச்சுருக்கேன். அது இல்லாமல் இங்கே வந்து சாமந்தி, மல்லிகைப்பூ இந்த மாதிரியான சில மிக்சடு பூ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அருகம்புல் பறித்து வச்சுருக்கேன். இது வந்து அவுத்திக்கீரை. சாமிக்கு வந்து இருபத்தி ஒரு இலையால் அர்ச்சனை பண்ணால் ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா போடுறேன். இது அவுத்திக்கீரை, இது நாய் நாயுருவி, இது வந்துட்டு இதுதான் ஜாதி மல்லி, இது வந்துட்டு முல்லை முல்லை இலை, முல்லைப்பூ இலை, இது வந்துட்டு கரிசலாங்கண்ணி கரிசலாங்கண்ணி இது இது வந்துட்டு வெள்ளருக்கு எருக்கஞ்செடி, இது வந்துட்டு கண்டங்கத்திரிக்கை இலை, இது வந்துட்டு ஏன்னா அரளி செடியோட விதை சி இலை, இது வந்துட்டு ஊமத்தை இலை. ஸோ ஓகே, இது எல்லாம் நான் இப்போ பறித்து வச்சுருக்கேன். இன்னும் அரச இலை, வன்னி இலை, இந்த மாதிரி நிறைய இலை இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு என்கிட்ட இல்லை. இருக்கிறத தான் இன்றைக்கி நான் வச்சு செய்ய போகிறேன். சாமிக்கு அர்ச்சனை பண்ண போகிறேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து இந்த பூவெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாமிக்கு அர்ச்சனை பண்ணி செய்கிறது என் பழக்கம். ஸோ இது வந்துட்டு ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்குது. அது என்னென்னு நான் வந்துட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நீங்கள் யூடியூப்பில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், நான் மூணு வருஷமாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். பட் கஷ்டகாலம் தீர்ந்த பாடில்லை. பட் நல்லா தான் இருக்கேன். வீடெல்லாம் கட்டிக்கிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக தான் இருக்கேன். கொஞ்சம் கஷ்டமும் நஷ்டமும் வந்தால் தானே வாழ்க்கை. ஸோ கஷ்டகாலமும் கொஞ்சம் சேர்ந்து தான் வந்திருக்கு, வருது. ஸோ இதுக்கப்புறம் நான் கொழுக்கட்டை, சாப்பாடு, சாம்பார் சாதம் தான் வைக்க போகிறேன். சாம்பார், கொழு கொழுக்கட்டை. பாருங்கள், இந்த பூசண இலை பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன் கொழுக்கட்டைக்கு. இது வந்து கீரை வந்துட்டு எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருந்தது தான். ஸோ கீரை வந்து பொரியல் பண்ண போகிறேன். கொழுக்கட்டைக்கு வந்து கடலப்பருப்பு வந்துட்டு அவிச்சு வச்சுருக்கேன். தொட்டுக்க செய்கிறதுக்கு காலிஃப்ளவரு, முருங்கைக்காய், முள்ளங்கி சாம்பார். ஸோ வச்சுட்டு இது எல்லாமே வந்துட்டு சாமிக்கு படைச்சிடலாம். இந்த பக்கம் வந்துட்டு சுண்டலை வச்சு விசில் போட்டுன்னு எடுத்து வச்சுருக்கேன். சுண்டல் சொல்லிட்டு வந்து வச்சுட்டு வடை கொழுக்கட்டை மாவு இருக்குது. நம்ம எல்லாம் செய்யலாம். ஓகே, ஒன்று ஒன்றா செஞ்சு அப்புறமா நான் வீடியோ போடுறேன் சாமி கும்பிட்றதெல்லாம். இப்போ ஓவராலாக பார்த்தோம்னா இவ்வளோ தான் நான் செய்ய போகிறேன். சாம்பார், ரசம், தயிர், வந்துட்டு கீரை பொரியல் அண்ட் காலிஃப்ளவர் பொரியல், ரைஸ், ஒயிட் ரைஸு, கொழுக்கட்டை. கொழுக்கட்டை வந்து நாங்கள் இந்த பூசண இலையில தான் செய்வோம். இந்த கொழுக்கட்டை மட்டும் நாங்கள் இந்த பூசண இலையில தான் செய்வோம். ஸோ கொஞ்சம் தம்பியை போய் அரச இலை, தும்பை இலை இதெல்லாம் எங்கேயாவது இருந்தால் பறிச்சுட்டு வர சொல்லணும். விநாயகர் வந்துட்டு வந்துட்டு விநாயகர் செய்கிறான். அவளே செய்கிறேன்னு சொல்லிட்டா. அப்படி இல்லை சரியாக செஞ்சால் பார்க்கும், அப்படி இல்லைன்னா அவளே ஃபுல் அண்ட் ஃபுல் அவளே தான் நல்லா செஞ்சால் பார்க்கும். அப்படி இல்லைன்னா நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம். அவளே செய்வா. ஆனால் இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவள் சின்ன குட்டி குழந்தையிலேயே நல்லா செஞ்சால் சூப்பராக. ஸோ இப்போ வந்துட்டு கொஞ்சம் பெருசாக செய்ய சொல்லியிருக்கேன். பாப்பா என்ன செய்கிறாளோ அதுதான் வந்துட்டு நமக்கு சாமி. ஃபைனல் டச்சு நான் வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவளே பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா. பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் விளக்குலாம் எண்ணெய் ஊற்றலை. ஸோ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே அவ்வளோதான். இதெல்லாம் முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறமா உங்ககிட்ட சா சாமி கும்பிடும்போது ஒரு வீடியோ போடுறேன், பாருங்கள். ஓகே, இந்த ஒவ்வொரு இலையும் அர்ச்சனை பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. நீங்கள் வேணால் போய் பாருங்கள். நான் உருவிலாம் பண்ணணும்னா நாய் உருவி, நாய் உறிஞ்சின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணோன்னா அவ்வளோ நல்லது நிறைய. ஸோ நான் வந்து பழம் வந்து எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று ஒரு கிலோ இரநூறுபாயாம். ஸோ விளாம்பழம், கொய்யா அப்படின்னு மிக்சடாக இரநூறுபா கொடுத்து வாங்கிக்கிட்டேன். ஒரு சீப்பு வாழைப்பழமே இரு நூறுரூவா வாங்கிக்கிட்டாங்க. ஸோ அவ்வளோதான் மக்களே. Thank you so much. பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலை. அடுத்தது நான் சாமி கும்பிடும்போது ஒரு வீடியோ போடுறேன், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.